நண்பர்களுக்கு வணக்கம். விவசாய உலகம் சேனல் எல்லாத்துக்குமே உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம மாநிலத்தோட தேசிய மரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த தேசிய மரம் இல்லாமல் நம்மளுடைய வரலாறு கிடையாது. ஏன் அப்படின்னா, முன்னாடி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஓலைச்சுவடியில் தான் எல்லா விஷயங்களும் எழுதியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நுனி முதல் அடி வரை எல்லாமே நம்மளுக்கு பயன் தரக்கூடிய விஷயம். அது வந்து குளக்கரையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பனைமரங்கள் வச்சுருப்பாங்க. எதுக்காக வச்சுருக்காங்க அப்படின்னா, அந்த குளத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரண். இப்போ வந்து நிறைய தண்ணி வர்றப்போ குளம் வந்துட்டு உடஞ்சி வெளியே தண்ணி வந்து போகாமல் இருக்கிறதுக்காக இந்த வேர்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா குளக்கரை ரொம்ப தாங்கி பிடிச்சிக்கும். அதே மாதிரி மண் கொட்டை கொட்டை உங்களுக்கு எல்லா மண்ணையுமே வந்து ஒரு பாதுகாப்பாக அது வந்துட்டு பிடிச்சி வச்சுக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா பனைமரம். அதனால தான் நீங்கள் எங்கேயாச்சும் பஸ் ட்ராவல் ரொம்ப தூரம் பார்த்தீங்க அப்படின்னா பனைமரம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஏரி ஓரத்தில் தான் இருக்கும். ஸோ நம்ம முன்னோர்கள் வந்து சாதாரணமாக அதை வைக்கல, அதுக்கு பின்னாடி நிறைய அறிவியல் விஷயங்கள் எல்லாமே இருக்குதுங்க. பனைத்தொழிலை வந்துட்டு தமிழ்நாட்டிலையும் தமிழீழ நாட்டிலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழர்கள் ஆண்ட பகுதி வந்து பார்த்தீங்கன்னா கம்போடியா, தாய்லாந்து, பர்மா இந்த இடத்துல எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பனையை வந்துட்டு விதைச்சாங்க. இப்போ அங்கே இருக்கிற மக்கள் கூட இப்போ இந்த பனை மரத்தை வச்சு தான் நிறைய தொழில் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதில் வந்து முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விசிறி தயாரிக்கிறது, நொங்கு எடுக்கிறது, பதநீர் இறக்குறது, இந்த மாதிரி எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பனையை பயன்படுத்தி நிறைய மக்கள் நன்மை அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி இப்போ பனை ஓலையில் போடுற சாலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வெயில் காலத்தில் உள்ளே வந்துட்டு குளிராக இருக்கும். அதே மாதிரி குளிர்காலத்தில் உள்ளே வந்துட்டு ஒரு தட்பவெப்ப சூழ்நிலை வந்துட்டு ஒரு சரியாக நிலவும். நம்ம வந்துட்டு வீட்டில் வந்துட்டு இப்போ இந்த பனை ஓலையை போட்டு சாலை மேய்ஞ்சி அதுக்குள்ளே நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா உமான ஒரு தட்பவெப்ப நிலைமை நிலவக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பனை ஓலை. இப்போ வந்து பனையோட பயன்கள் எல்லாமே நிறைய பார்த்தோம். இப்போ பனை மரத்துலேருந்து கிடைக்கக்கூடிய பனங்கருப்பட்டி, சுக்கு கருப்பட்டி, பனங்கல்கண்டு இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பகுதி நேர தொழிலாக பண்ணிட்டு இருக்கிற Subash Chandra Bose அப்படிங்கிறவர் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கங்க.
இந்த கருப்பட்டி தொழில் நீங்கள் எத்தனை நாளாக பண்ணிட்டு இருக்கிறீங்க, எங்கெங்க இடத்துல இதை விற்பனை செய்கிறீங்க, இதோட பயன்கள் என்னென்ன அப்படிங்கிறது கொஞ்சம் எங்களுக்கு சொல்கிறீங்களா?
அப்புறம் இதோட பயன்கள் எல்லாம் நமக்கு தெரியும். ஏன்னா நம்மளோட பூர்வீக தொழிலுங்கிறதுனால இது நமக்கு தெரியும்.
ம்
அதனால் இது கொஞ்சமாக கொடுத்துட்டு இருந்தோம்.
ம்
அதுக்கப்புறம் இப்போ நிறைய பேர் கேட்க ஆரம்பித்தாங்க.
ம்
ஸோ அதனால் வந்து இதை கொஞ்சம் ஒரு பகுதி நேர தொழிலாக கூட இதை மாற்றிக்கிட்டேன்.
ம்
பார்த்திங்கன்னா இது வந்து சுகர் பேஷண்ட்டு சாப்பிட்டுக்கலாம். ரெண்டாவது குழந்தைகளுக்கு, பெரியவங்க ரொம்ப வயசானவங்க வந்து கருப்பட்டியும் கேப்பையும் சாப்பிட்டா வந்து அவ்வளோக்குள்ள ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நல்ல எனர்ஜி உள்ள இதுன்னு சொல்லலாம். அது வந்து ஜீரண சக்தி இதில் வந்து அதிகம். ஏன்னா இதில் சுண்ணாம்பு கலந்துருக்கிறதுனால. அதனால் ஜீரண கோளாறு இருக்கும், இல்லை சாப்பிட்டா நமக்கு ஜீரணிக்காது, அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு கருப்பட்டி கலந்து சாப்பிட்டோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து குழந்தை புதுசாக குழந்தை பெற்றவங்களுக்கு வந்து இது கொடுப்பாங்க. உளுந்தங்களி கிண்டி கொடுப்பாங்க. அது மாதிரி வயசுக்கு வந்த பிள்ளைங்களுக்கு கொடுக்குறது. அந்த மாதிரி சிறு சிறுவர்லேருந்து இப்போ பெரியவங்க வர அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு முடியாத சூழலில் இருந்தால் கூட அந்த மாதிரி இதுகளில் இதை பயன்படுத்தி மருத்துவத்துக்கு ரொம்ப பயன்படக்கூடியது. இது வந்து பனங்கல்கண்டு.
ம்
இது பழைய மெத்தடில் உள்ள தயாரிப்பில் வந்து கொடுக்குறாங்க. இது நம்மளோட ஏரியாவில் வந்து கொடுக்குறாங்க. இது வந்து சின்ன சின்ன குழந்தைகளுக்கு பாலில் கலக்கி கொடுத்தா தொண்டையோட போச்சல், கபம் இந்த மாதிரி சொல்கிறது எல்லாம் வந்து சரியாகும். சுக்கு கருப்பட்டி இது வந்து இது வந்து பார்த்திங்கன்னா சுக்கு மிளகு இதெல்லாம் கலந்துருக்கும் இதில். இது வந்து நம்ம டீ வச்சு குடிக்கலாம். காலையிலே டீ வச்சு குடித்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் சும்மா இருக்க நேரங்களில் நம்ம இப்போ மிட்டாய் சாப்பிட்ற மாதிரி கூட இது சாப்பிட்டுக்கலாம். இது உடம்புக்கு சரி, தொண்டைக்கு இந்த குளிர்காலத்தில் வந்து தொண்டைக்கு ரொம்பவே இதமாக இருக்கும். அதுக்கு தான் மெயினாக வந்து சுக்கு கருப்பட்டி அதுக்கு தான் பயன்.
அண்ணா, இப்போ இந்த கருப்பட்டி இதெல்லாமே எங்கிருந்து எடுக்கிறீங்க நீங்கள்?
இது தூத்துக்குடி, நம்ம தூத்துக்குடி மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டத்தில் நம்ம ஊர், நம்ம ஊரை சார்ந்து இருக்கக்கூடிய பக்கத்து ஊர்களில் இது வந்து பார பரம்பரை பாரம்பரிய தொழிலாகவே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட இருந்து இது வாங்கிட்டு வருவாங்க. பெரிய பெரிய அளவு மொத்தமாக கேட்டாங்க அப்படின்னா டோர் டெலிவரி கூட நம்ம நேரடியாக போய் பண்ணுறோம். இப்போ நமக்கு தெரிஞ்ச சுற்று வட்டாரத்தில் நம்ம கூட வேலை வேலை செய்கிறவங்க, நமக்கு தெரிஞ்ச நண்பர்கள், அவங்ககிட்ட வந்து நம்மளோட பொருள் வந்து ரொம்ப நண்பகத்தமாக இருக்கிறதுனால அவங்க மொத்தமாக கேட்கும்போது அவங்களுக்கு மட்டும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அதே போல் கருப்பட்டி, இப்போ நம்ம பிள்ளைங்க வந்து சாக்லேட் கேட்குறாங்க, அது கேட்குறாங்க அப்படின்னா இதில் ஒரு சின்ன துண்டு கூட உடச்சி கொடுக்கலாம். அதே போல் நிறையா சாப்பிட்டுட்டோம், ஜீரணமாகலை, வாயில் ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னா கூட இந்த கருப்பட்டி, சுக்கு கருப்பட்டி சாப்பிட்டுக்கலாம். இது சாப்பிட்றது உங்களுக்கு என்ன அப்படின்னா ஜீரண சக்தி கொஞ்சம் வேகமாக இருக்கும். ஏன்னா இதில் சுண்ணாம்பு கலந்துருக்கும். சுண்ணாம்பு கலக்காமல் கருப்பட்டி தயார் அதுவும் இருக்குது. ஆனால் இது சுண்ணாம்பு இல்லாமல் சுண்ணாம்பு கலந்துருக்கிறதுனால ரொம்பவே நல்லது உங்களுக்கு. அதனால ஜீரண சக்தி ரொம்ப வேகமாக இருக்கும் அதில்.
இப்போ பாருங்கள், இது சுக்கு கருப்பட்டி. ஸோ பனையில் வந்துட்டு ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. எல்லாமே எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு தொகுத்து சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். மேலும் எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.